Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ப்ராடக்ட்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பட்டர்ஃப்ளைலேருந்து electra food processor அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஏற்கனவே பெட்டியெல்லாம் வந்து பிரித்து தான் வச்சுருக்கிறோம். இது வந்து தெரிஞ்சவங்க ஒரு வீட்டிலேருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட ஒரு சாதனம். ஸோ அதனால் நம்ம வீடியோ ரிவ்யூ முடிச்சுட்டு கொண்டு போய் பத்திரமா கொண்டு போய் கொடுத்துடணும். ஸோ இதோட வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃபுட் ப்ராசஸரில் என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ ரெண்டாவது வீடியோ ஒன்று போடுறேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன எப்படி எப்படி வந்து நம்ம food processor அதில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சசரிஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். அடுத்ததாக மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த food processor வந்து எப்படி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி எப்படி எப்படி வந்து காயெல்லாம் கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ போடுறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட மூணு வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இதோட பாக்ஸ் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா twelve thousand one ninety nine போட்டிருக்குது. ஸோ இது எவ்வளோத்துக்கு வாங்கினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரியல. பட் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்சசரிஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம இப்போ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் யூனிட்டு. ஸோ இந்த மிக்சி வந்து மெயின் யூனிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிக்சிக்கு வந்து நாலு ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. சாரி, மூணு ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ஜூஸர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாக் கலரு, Butterfly எலக்ட்ரா. இதுக்கு வாரண்டின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மிக்சி வந்து நம்ம வந்து யூனிட்டை வந்து நம்ம எப்போவுமே கவுண்டர் டாப் இல்லை அந்த மாதிரி டேபிளில் வைப்போம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேக்கம் பேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் நம்ம வந்து வச்சுட்டு நம்ம மிக்சியை வந்து எதுவும் ஷேக் எதுவுமே ஆகாது. அதுக்கான வேக்கம் பேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸோ ரெகுலேட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு ஸ்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. இதில் food processor யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு ஃபுட் ப்ராசஸருக்கான ஒரு ஸ்பீட் ரெகுலேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேபிளில் வைக்கும்போது அந்த வேக்கம் பேட் வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷீட் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நான் இதை வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். ஓகே, ஆன் பண்ணோடனே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டர் பக்கத்தில் வந்து உங்களுக்கு நல்லா இண்டிகேஷன், ரெகுலேட்டர் இண்டிகேஷன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே எல்இடி லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு லுக்குக்காக. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா food processor. அடுத்தது ஃபஸ்ட்டு ஸ்பீடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ ஒரு யூனிட் கொடுத்துருக்குறாங்க, மூணு ஜார் கொடுத்துருக்காங்க, ஒரு ஜூஸர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஜூஸர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று வந்து கேப் டைப்பு. ஸோ மேலே வந்து நம்ம வந்து இப்போ மாதுளம்பழம், திராட்சை அந்த மாதிரி ஏதாவது நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து மேலே க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை வேறு ஏதாவது நம்ம ஆரஞ்சு ஆரஞ்சு ஆப்பிள் அந்த மாதிரி போட்டு புஷர் போட்டு நம்ம பண் பண்ணுறோம் அப்படி பண்ணுற மாதிரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னா ஸோ அதுக்கு மேலே வந்து தனியாக புஷர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் உள்ளே போட்டுட்டு நம்ம புஷ் பண்ணுறதுக்கு. இதில் மட்டும் வந்து பிளேடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பிளேடு கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட ஜார்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ரெண்டு பிளேடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜார் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இருக்கையிலே ரொம்ப குட்டியான ஜாரு, இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசு, இது வந்து இருக்கையிலே பெருசு. ஸோ இந்த மூணு ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இதை ஜார் வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இதில் வந்து ஒன் மூணு காடி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களோட லிட்டுலேயும் வந்து மூணு காடி இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு அந்த மூணு காடி இருக்குல்ல அந்த இடத்துல வந்து இதை க்ளோஸ் பண்ணாமல் மேலே வச்சுட்டு ஸோ ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போய் லாக் ஆகிக்கும். இந்த மூணு ஜார்லேயும் வந்து லிட்டு வந்து அந்த டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸோ ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா லிட்டு வந்து லாக் ஆகிக்கும். திறக்கிறதுக்கு அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும், ஸோ திறந்துடும். ஜூஸர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபில்ட்ரு, நம்ம போடக்கூடிய திராட்சையோ இல்லை மாதுளம்பழமோ இல்லை வேறு ஏதோ ஃப்ரூட்ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது வழியாக ஜூஸ் வந்து எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வெளில வந்துடும். அதே மாதிரி இது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து கூட க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். ஜூஸை வந்து நம்மளோட பவுல்லையோ இல்லை வந்து கிளாஸ்லேயோ ஊற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மிக்சியில் வந்து இதை கரெக்டாக லொக்கேட் பண்ணணும்ல. ஸோ நம்மளோட ஜாரை வந்து மிக்சியில் கரெக்டாக லொக்கேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜார்லேயும் சரி மிக்சிலையும் சரி, மிக்சியில் வந்து ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ரெண்டு காடி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையும் பொசிஷன் நேராக பண்ணிட்டிங்கன்னா போதும். ஸோ மிக்சி வந்து அங்கேயும் ஆடாது அசையாது, ஜார் வந்து அங்கேயும் ஆடாது அசையாது. ஸோ எடுக்கும்போதும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படியே. ஸோ ஜஸ்ட்டு உங்களோட ஜாரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸோ ரொட்டேட் பண்ணிட்டிங்கன்னா போதும். ஸோ ஜார் வந்து லாக் ஆகிக்கும். மிக்சி வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம தண்ணி ஏதாவது அதிகமாக ஊற்றிருப்போம். ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வழியாக வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும். ஸோ மிக்சி வந்து ரன் ஆகும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சின்ன பேசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட தண்ணி எல்லாமே வந்து வெளில வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பேசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக வந்து வெளியில் வந்துடும்.
ஸோ இன்கேஸ் நம்ம மிக்சி அரைக்கும் போது தண்ணி அதிகமாக ஊற்றிருந்தோம் அப்படின்னா ஜார் வழியாக வந்து தண்ணி வெளில வரும். ஸோ அந்த தண்ணியை வந்து ஈஸியாக துடைக்கிறதுக்கும் அது வெளில போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த மெயின் யூனிட்லேயே வந்து சின்னதாக வந்து ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு ஜாரையும் கூட பக்கத்துலேயே காட்டிடுறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பிளேடு உள்ளது. இது வந்து மீடியமான ஜாரு. உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ லிட்டை வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு, அதாவது இங்கே இருக்குது மிக்சியோட மிக்சி ஜாரோட காடி வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி இதில் லிட்லேயே வந்து மூணு இடத்துலையும் வந்து உங்களுக்கு லாக் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அதை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து உள்ளே போய் லாக் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு லாக்கிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபில்டரும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டிடுறேன். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் உங்களோட ஜூஸர், ஜூஸரோட ஃபில்ட்ரு. ஸோ நீங்கள் ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பிளெண்டராகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம ஏதாவது வீட்டில் வந்து மோர், தயிர் அந்த மாதிரி ஏதாவது அடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பிளெண்டராக கூட வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்மார்ட் கிரைண்ட், அதுக்கப்புறமா ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஜார் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த யூனிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டட் டைப். இதில் வந்து நம்ம சின்னதாக ஏதாவது அரைக்கிறதுக்கு வந்து போட்டுட்டு ஸோ இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து அரைச்சிக்கலாம், கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அரைச்சி முடிச்சதை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஜார் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்டோரேஜ் ஜாரு. இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். அதுக்கான லிட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புல்லட் ஜார் மிக்சி பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த டைப்பில் வந்து இதை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த யூனிட்டுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு இதுவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கிரைண்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஜார். ரெண்டுமே வந்து ஸ்டோரேஜ் ஜார் தான். அதை நம்ம அரைச்சிட்டு ஸோ நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம இங்கே ஏதாவது அரைச்சி எடுத்துகிட்டு போகிறோன்னா கூட எடுத்துகிட்டு போகலாம் போல். ஸோ அந்தளவுக்கு வந்து லிட்டுமே வந்து நல்லா தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் நான் மளிகை ஜாமான் வச்சுருப்போம்ல, மிளகா பொடி டப்பா, அந்த மாதிரியே இருக்குது. வந்து நம்ம இது வரைக்கும் வந்து மிக்சியை பற்றி பார்த்துட்டோம். இந்த மிக்சிலே வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னாக்கா food processor வந்து இதில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ஃபுட் ப்ராசஸரில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மிக்சி கூடயே வந்து ஒன்று ரெண்டு ஜார் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஒன்று வந்து smart grind and storage jar. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த ஃபுட் ப்ராசஸரில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்புறமா இதை எப்படி நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணணும், இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன்.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு டிஃப்ரெண்ட் பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லைசரு, அப்புறமா கிரேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு டிஃப்ரெண்ட் பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விஸ்கர் விஸ்கர் நம்மளோட தயிர் கடையிறதுக்கு அப்புறமா மோர் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விஸ்கர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதோட சப்போர்ட்டிங் டிஸ்க்கு. ஆட்டா நீடர், நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு ஆட்டா நீடர் கொடுத்துருக்காங்க. இது வெஜிடபிள் சாப்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து சிட்ரஸ் ட்ரே, சாத்துக்குடி அப்புறமா வந்து லெமன் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸு இதெல்லாம் வந்து புளிகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிட்ரஸ் ஜூஸர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெயின் யூனிட்டு, ஃபுட் ப்ராசஸரோட மெயின் யூனிட்டு. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வியூ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம்.